செல்வத்தை நமக்கு பெற்று தரக்கூடியது. சாதாரணமா வீட்டுல விளக்கேத்தினா கூட நமக்கு கிடைக்கும். அந்த கோவில்ல போய் இந்த இந்த கார்த்திகை மாதத்துல அக்னி மூலமாக இறைவனுக்கு வழிபாடு செய்யணும்னு சொன்னா அந்த இறைவன் நினைத்தால் ஒழிய நம்மள்ட்டேருந்து அதை ஏத்துக்க மாட்டார். அப்படி சிங்காரவேலவ பெருமான் இன்றைய தினத்துல நீங்க இந்த கோவில்ல பண்ணணுங்கிறத அவர் விருப்பப்பட்டதுனால இன்றைய தினத்துல செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். இதற்கு நமக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இந்த மனைவி நல்ல மனைவியாக அமைய வேண்டும். நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொன்னா இதெல்லாம் பண்ண வேண்டாங்க, இப்ப நம்ம சொந்தக்காரங்க கல்யாணம் இருக்கு, இல்ல வேற விசேஷம் இருக்கு, இதெல்லாம் இப்ப பண்ண வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லாம, தடை சொல்லாம, ஏன்னா மனைவியோட அனுமதி இல்லாம நம்ம எதை செய்தாலும் அது தர்மத்துக்கு போகாது. அந்த தர்ம பத்னின்னு அதுக்காக தான் பேர். அப்படி நல்ல மனைவி, அது போன்று நல்ல வழிகாட்டக்கூடிய நண்பர் பூபதி உங்களுக்கு அமைஞ்சிருக்கார். இதுமாதிரி சிக்கல் கஷேத்திரத்துல பண்ணுங்கன்னு நல்ல வார்த்தை சொல்றதுக்கு ஒரு நண்பர் வேணுமே. இந்த கோவிலுக்கு திருக்கடையூர்ல இன்னைக்கு அறுபது கல்யாணம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? எல்லாரும் அந்த கோவிலுக்கு போய் காப்பியை குடிச்சிட்டு வச்சு டம்ளரை போட்டுட்டு அந்த கோவிலுடைய புனிதத்தை கெடுத்துட்டு வரதுக்காக கிடையாது. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்படி போறதுக்காக கிடையாது. நம்மளால பத்து பேரை கோவிலுக்கு அழைச்சின்னு வரக்கூடிய ஒரு புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் கோவில்ல கல்யாணம், கோவில்ல அறுபது எழுபது இதெல்லாம் பண்றது அப்படிங்கிறது. இன்னைக்கு அது எல்லாம் சொன்னா கோவிலே டெக்கரேஷன் பண்ணி கோவிலேயே நம்ம வேற விதமாக மாற்றக்கூடிய ஆடம்பர சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றக்கூடிய விழாவாக இன்று மாறிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே அந்த இறைவனுக்காக செய்யக்கூடிய யாகத்தை இது போன்ற ஒரு பழமையான ஆலயத்திலே செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். ஏன்னு சொன்னா இதே ஹோமத்தை நம்ம வீட்டுல பண்ணலாம், இதே மந்திரத்தை நாங்கெல்லாம் வந்து பண்ணி கொடுப்போம். கோவில்ல பண்ணும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் சென்றடையுது. இன்னைக்கு சட்டியில சிக்கல் கோவிலுக்கு வந்தவங்க, சிக்கலுக்கு வரணும்னு நினைச்சவங்க, ஊர்ல இருந்து சிக்கலுக்கு போக முடியலேன்னு சிங்காரவேலருடைய படத்தை வச்சு பார்க்கக்கூடியவங்க, இந்த சிங்காரவேலருடைய ஹோமத்தை, இந்த வழிபாடு, இந்த கோவில் கோபுரத்தை இன்னைக்கு பல பேர் எடுத்து வாட்ஸ்அப்ல போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்க்கக்கூடியவங்க இது எல்லாருக்கும் இந்த பலன் போய் சேருதுன்னு சொன்னா அதற்கு காரண கர்த்தாவாக இன்று நம்ம அமையிறோம். அப்படி எல்லோருடைய தரிசனம் செய்த புண்ணியமும் இன்றைக்கு நமக்கு கிடைக்கின்றது. அதனாலதான் கோவில்ல போய் ஒரு மாலை சாத்தினாலும் அந்த கோவில்ல இன்னைக்கு நல்ல மாலையா சுவாமிக்கு சாத்திருந்தாங்க, பார்க்கும் பொழுதே அழகா இருந்ததுன்னு சொல்லுவோம். நம்ம மாலை சாத்தின மூண்டி பார்க்கறதுக்காக கிடையாது. நம்ம மாலை சாத்தின மூண்டி பார்க்கணும்னா நம்ம வீட்டு பூஜை ரூம்ல பார்த்துக்கலாம். அதை போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போடலாமான்னு சொன்னா கூடாது. அது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வழிபாடு, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொக்கிஷம்னு சொன்னா அது இப்படிதான் இருக்கணும், மூடிதான் இருக்கணும். அதை எடுத்து எல்லாரும் இன்னைக்கு சுவாமிக்கு வீட்டுல நைவேத்தியம் பண்றதெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் காமிச்சுட்டு இருக்கோம். நம்ம வீட்டு பூஜை அலமாரிக்குள்ள நம்மளை தவிர வேற யாரையும் அனுமதிக்க கூடாது. அப்படி கோவிலுக்குன்னு சொன்னா எல்லாரையும் அனுமதிக்க வேண்டும், எல்லாரும் தரிசனம் செய்ய வேண்டும். எல்லாரும் செய்யக்கூடிய பலன், எல்லாரும் செஞ்சக்கூடிய அந்த கோவில பிரசாதம் வாங்கினோம்னு சொன்னா அந்த பலன் எல்லாருக்கும் போய் சேரணும், நமக்கு அதனுடைய புண்ணியம் வந்து சேரணுங்கிறது தான் கோவில்ல இது போன்ற யாகங்கள் செய்வது. அதுவும் சிங்காரவேல பெருமானுடைய சன்னதி, கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவங்கள சிக்கலுக்கு போய் வருஷத்துல ஒரு நாளைக்கு முருகப்பெருமான் வியர்வை சிந்தும் வேலவனாக இருக்கின்றான், அவரை போய் பாரு, நேரா கண்கூட பார்க்கலாம்னு சொல்லி அவங்கள அழைச்சின்னு வந்து காமிக்கலாம். ஏன்னு சொன்னா முன்னோர் காலத்துல, நம்ம தாத்தா காலத்துல, பாட்டி காலத்துல சொல்லுவாங்க, நமக்கு குலதெய்வம் அதாவது கருப்பண்ண சுவாமி, ஐயனார் இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னா வீட்டுல அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா குதிரை குளம்படி சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு இரவு. அது போன்ற அம்மன் வழி குலதெய்வமா இருந்ததுன்னா அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தோம்னு சொன்னா எங்க வீட்டுல அம்பாள் இன்னைக்கு நடக்கிறா, கொலுசு சத்தம் ராத்திரி கேட்டதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் முன்னோர்கள் பார்த்திருப்பாங்க, கேட்டிருப்பாங்க.
ஆனா நம்ம காலத்துல பார்க்கணும்னு சொன்னா அவர்களை சிக்கலுக்கு அழைச்சின்னு வந்தோம்னு சொன்னா அந்த வியர்வை சிந்தும் வேலவனாக வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு நம்மெல்லாம் வியர்வை சிந்துறோம். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மை சார்ந்தவர்கள் மேலோங்கி வர வேண்டும்ங்கிறதுக்கு ஆண்டவனே வியர்வை சிந்தும் வேலவனாக உலகம் இன்புற்று உய்விக்க வேண்டும்ங்கிறதுக்காக அந்த கடவுளே வியர்வை சிந்தக்கூடிய தன்மை இந்த சுவாமிக்கு உண்டு. அது வருஷத்துல ஒரு நாளைக்கு இந்த இடத்துலதான் முருகப்பெருமான் தேர்ல இருந்து இறங்கி வந்து இங்க நின்று இருப்பார். இந்த இடத்துலதான் முருகன் ஆக்ரோஷமா அந்த முருகனை ஆனந்தமா ஆட்டின்னு இருப்பாங்க, துள்ளி குதிச்சுட்டு இருப்பார். முருகனுக்கு ஸ்கந்தன்னு ஒரு பேர் உண்டு. கந்தன்னு சொல்லுவோம் தமிழ்ல, ஸ்கந்தன்னு ஒரு பேர் உண்டு. ஸ்கந்தன்னு சொன்னா போருக்காக துள்ளி குதிப்பவன். போருன்னு சொன்னோடனே அம்பு வில்லு எல்லாத்தையும் எடுத்துன்னு பொறுமையா கத்திலாம் எடுத்துன்னு போறவர் கிடையாது. முன்னாடி எல்லாருக்கும் இது மாதிரி இன்னைக்கு போர் அறிவிப்பு வந்துட்டு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் புறப்படுறவர் கிடையாது. போருன்னு சொன்ன உடனேயே என்னுடைய எதிரி அப்படின்னு நம்ம மனமாற நினைச்சு கந்தா அப்படின்னு சொன்னோம்னா நமக்காக துள்ளி குதித்து ஓடி வரக்கூடியவன். அதனாலதான் அவர் துள்ளி குடிச்சு ஓடி வர்றதுனாலதான் அவருக்கு கந்தன் ஸ்கந்தன் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு பேரு. அப்பேற்பட்ட முருகன் இங்க துள்ளி குதிச்சுட்டு இருப்பார். அந்த நேரத்துல அம்பாள் சன்னதி திறந்து முருகனுக்கு தான் முதல் தரிசனம். அந்த வேலை கொண்டு, இந்த வேலை இதுதான், இந்த வேலை முரு அம்பாள் கையிலேருந்து எடுத்துன்னு வந்து முருகன் கையில சாத்தின உடனே மேல தியாகராஜர் மண்டபத்துல கொண்டு முருகனை வச்ச உடனே சரீரம் முழுக்க முத்து முத்தாக வியர்வை சிந்தும் வேலவனாக முருகப்பெருமான், வியர்வை சிந்தும் வேலவனாக முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுவார். அப்பேற்பட்ட முருகனுக்கு அந்த சத்ரு சம்ஹார மந்திரம் எழுதப்பட்ட ஸ்தலம் இதுதான். நம்ம ஆறு பேர் உட்கார்ந்து எல்லா ஹோமமும் பண்ணினோம். ஆறு முகத்துக்குரியதான சத்ரு சம்ஹார மந்திரம். கடைசியா ஒரே ஒரு ஆச்சாரியர் வந்து ஹோமம் பண்ணார். இருபத்தி நான்கு மந்திரம் இந்த வேலுக்கு உரியது. அந்த அந்த மந்திரம் வேல் தோன்றிய பிறகுதான் அந்த மந்திரம் இயற்றப்பட்டு இருக்கிறது. அது சிக்கல்ல தான் அந்த வேல் கொடுத்த பிறகு எல்லாருடைய பிரதிநிதியாகவும் பரமேஸ்வரனுடைய பிரதிநிதியாக பிருகுமுனிவர் இருந்து சங்கல்பம் செய்து கொண்டு இந்த சத்ரு சம்ஹார மந்திரத்தை எழுதப்பட்ட ஸ்தலம் சிக்கல். எழுதப்பட்ட இடத்திலேயே அதை செய்வது என்பது பல கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மந்திரத்தை ஒரு தடவை கேட்டாலே அவ்வளவு புண்ணியம்னு சொன்னா இந்த மந்திரத்தை சொல்லி இன்றைய தினம் யாகம் பண்ணி பண்ணியிருக்கோம். இது எல்லா விதமான பலனையும் கொடுக்கக்கூடியது. சம்ஹாரம்னு சொன்னாலே தன்மையப்படுத்தல்னு பொருள். நீ சூர சம்ஹாரம் என்றார், முருகப்பெருமான் கொலை பண்றாரா சூரனன்னு சொன்னா கிடையாது. தன்னையே அழிக்க வரக்கூடிய அசுரன் என்ன பண்றார்? தான் கிட்டேயே மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் சென்றிருக்கார். சம்ஹாரம்னு சொல்வதற்கு நிகரான தமிழ் சொல் தன்மயப்படுத்தல் அப்படின்னு பொருள். நம்முடைய எதிரிகளை எல்லாம் நமக்கு காலுக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய தன்மையை முருகனை தரிசனம் பண்ணா மயில் போன்று காலுக்கு கீழே கட்டுண்டு கிடக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். கட்டுண்டு கிடந்தால் அவர்களும் திருந்தி நல்வழிப்படுத்தார். மீண்டும் நம்மளால் அவர்கள் கொடியை போன்று உயர்த்தி பிடிக்கக்கூடிய தன்மையை முருகப்பெருமான் கொடுக்கிறாராம். அதனாலதான் அந்த முருகப்பெருமானுக்கு இந்த ஸ்தலத்துல அருணகிரிநாதர் பாடும் பொழுது அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரமாடிய பெருமாள் என்கிறார். அந்த சூரனுடைய இருக்கக்கூடிய ஆணவம் கண்மம் மாயையை அழித்து நல்வழிப்படுத்தி மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் வச்சிருக்கார்.
அதனாலதான் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணாலே சிக்கல்ல எதிரியுடைய தொல்லைகள் நமக்கு குறையும் அப்படிங்கிறது. எதிரியையும் வாழ்க்கையில நம்மோடு இணக்கமாக பயணிக்கக்கூடிய தன்மை இந்த சிங்காரவேல பெருமான். தெற்க நோக்கி இருக்கக்கூடிய ஒரே முருகன் ஸ்தலம், பழமையான ஸ்தலம். அந்த பழமையான கோவில்ல தெற்கு நோக்கி முருகன் இருக்கக்கூடியது. தெற்கு என்பது யமனுடைய ஸ்தானம். அந்த யமனுடைய பார் திக்கை பார்த்து கொண்டிருப்பதனால் யமபயத்தை போக்கக்கூடியவர். அதே போன்றுதான் திருக்கடையூர்ல அந்த காலசம்ஹாரமூர்த்தி தெற்கு நோக்கி இருப்பார். யமசம்ஹாரமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானும் அந்த யமனுடைய திக்கை பார்க்கக்கூடிய சிங்காரவேலவனும் நமக்கு யமபயத்தை போக்கக்கூடியவர். தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய பெருமான் தட்சிணாமூர்த்தி. இந்த சிங்காரவேலவரை காலசந்தி பூஜையில தரிசனம் பண்ணினோம்னு சொன்னா நமக்கு நல்ல கல்வி அறிவை கொடுக்கக்கூடியவர். எல்லாரும் படிக்கிறாங்க, ஆனா அந்த படிப்பு ஞானமாக மாற வேண்டும்னு சொன்னா ஞானக்கடவுளாக இருக்கக்கூடிய சிங்காரவேலவர் தரிசனம் பண்ணாலே இங்க தெற்க நோக்கி இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணா என்ன பண்ணுவோம், நமக்கு மறக்காத தன்மை கிடைக்கும். எவ்வளவு படிச்சிருந்தாலும் மறக்காம இருக்கும். அதோடு மட்டுமல்ல, சிங்காரவேலர் தரிசனம் பண்ணா எல்லாரும் டாக்டரா இருக்காங்க, ஒரு சிலர் மட்டும்தான் நல்ல கைராசிக்காரன்னு சொல்றோம். எல்லாரும் இன்ஜினியரா இருக்காங்க, எல்லா கம்பெனியும் இருக்கு. சில கம்பெனியினுடைய உங்களை போன்ற சில கம்பெனியினுடைய உடையை சொல்லும் பொழுதே நமக்கு அந்த பெயர் நீர் நிலைத்து நிற்கிறது அப்படின்னு சொன்னா அந்த படித்தது ஞானமாக மாறுகின்றது. எப்ப எதை செய்யணும், எந்த மருந்தை எப்ப கொடுத்தா வேலை செய்யணுங்கிற அந்த அறிவு இருக்கிறதுனாலதான் அந்த டாக்டர் ஃபேமஸா இருக்காங்க. அது போன்று கற்ற கல்வியை நமக்கு பயனுள்ள ஞானமாக கொடுக்கக்கூடிய சிங்காரவேலவன் ஞானக்கடவுளாக இருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, இங்கிருந்து தெற்கே திருச்செந்தூர், இங்கிருந்து தெற்க முருகப்பெருமான் வேல் வாங்கி திருச்செந்தூர் சென்றதுனாலதான் தெற்கு நோக்கி திருச்செந்தூர் இங்கேருந்து பாய்மர கப்பல்ல இங்கேருந்து போய் இங்கேருந்து சம்ஹாரத்துக்கு போயிருக்காங்க. ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி வரலும் இந்த வேல் சம்ஹாரத்துக்கு அங்க போயிருக்கு. சமுத்திர மார்க்கமா போயிருக்காங்க. சாலை வசதி வாகன வசதி இல்லாத காலத்துல இந்த வேல் எடுத்துட்டு போகக்கூடிய குடிமக்கள் இருந்த இடம் வேல்குடின்னு பேரு பக்கத்துல. அதே போன்று அவர்கள் பாய்மர கப்பல்ல ஏறின இடத்துக்கு வேட்டைக்காரன் இருப்புன்னு பேரு. இந்த வேட்டைக்காக எல்லாரும் போற மாதிரி சேர்ந்து போயிருக்காங்க. இன்னைக்கு அந்த ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா வேல் போன்று ஈட்டி போன்று இரும்புல ஆயுதங்கள்லாம் கீழே கிடைக்குதுங்கிறாங்க. எந்த விதமான நமக்கு பாதுகாப்பு கருவிகள்லாம் இல்லாத காலத்துல ஈட்டி வேல் இதுன்னு நமக்கு அது போன்ற ஆயுதங்கள்லாம் இன்னைக்கு அந்த பூமியில அகழ்வாராய்ச்சியில சொல்றாங்க, அந்த ஊர்ல கீழே எல்லாம் கிடைக்குதுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இந்த வழியாக போயிருக்காங்க. அது சமுத்திரம், இந்த சம்ஹாரத்திற்கு போன காலம் ஐப்பசி கார்த்திகை மாதம். அப்பொழுது புயல் அது போன்ற இயற்கை சீற்றம் காரணமாகவோ அல்லது சமுத்திர மார்க்கமாக போகும்போது கடல் கொள்ளை காரணமாகவோ ஏதோ தடைப்பட்டு அந்த வேல் இங்கேயே தங்கிடுது. அதனாலதான் இந்த வேலுக்கு இங்கே சிறப்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த வேல் வாங்கும் பொழுது அந்த வேல் எடுத்து முருகன் கையில சார்த்தும் பொழுது முருகப்பெருமான் வியர்வை சிந்தும் வேலவனாக இருக்கின்றார். இங்கேயும் அதனால சம்ஹாரம் உண்டு. உலகத்திலேயே தங்கத்துல சூர சூரசம்ஹாரத்துக்கு முருகன் போகக்கூடிய அந்த ஆட்டுக்கிடா வாகனம் தங்கத்துல இருக்கக்கூடியது இந்த ஸ்தலத்துலதான். எல்லா ஊர்லயும் வெள்ளியில இருக்கு. திருச்செந்தூர்லயே எல்லாரும் பார்ப்போம். நல்லூர்ல அந்த வெள்ளியில இருக்கக்கூடிய ஆட்டுக்கிடால வருவார். சுவாமி மலையில இது போன்ற நிறைய முருகன் கஷேத்திரத்துல மரத்துல இருக்கக்கூடிய பவள ஆட்டுக்கிடால வருவார். தங்கத்துல ஆட்டுக்கிடா அப்படின்னு சொன்னா அந்த வேல் இங்க தங்கியதுனால நகரத்தால் மக்கள் கனவுல போய் முருகப்பெருமான் கேட்டார், எனக்கு தங்கத்துல ஆட்டுக்கிடா இல்லைன்னு சொன்னாரா முருகன். பர்மால இருந்து வியாபாரத்துக்காக வணிகத்திற்காக போயிட்டு அவங்க வரும்பொழுது நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துல வரும்பொழுது அவர்களுக்கு பெரிய தங்க கட்டி கிடைச்சிருக்கு. இது கஸ்டம்ஸ்ல மாட்டாம வந்ததுன்னா ஒரு குண்டிமணி எனக்கு வேண்டாம், எல்லாத்தையும் சிங்கார வேளா உனக்கு பண்றேன்னு சொல்லி அந்த செட்டியார் நகரத்தார் பெருமக்கள் பிரார்த்தனை பண்ணாங்களாம். அதே போன்று அந்த தங்கம் அப்படியே வந்துதான், ஒரு குண்டுமணி கூட எடுக்காமல் சிங்கார வேலவனுக்கு முன்புறம் பின்புறம் எல்லாம் தங்கத்திலே கவசம். அந்த தங்க உலகத்திலேயே தங்க வாகனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கோவில தான். தங்க மயில் வாகனம், தங்க குதிரை வாகனம், தங்க ஆட்டுக்கடா வாகனம், தங்க மஞ்சம், தங்க அந்த வேல் வாங்கக்கூடிய படிச்சட்டம் இவை இவைகள்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி முருகப்பெருமானுக்கு ஒன்று ஒன்றாக பார்த்து பார்த்து செய்து வைத்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட முருகனுக்கு இந்த ஸ்தலத்துல பார்த்தோம்னு சொன்னா சிவன் விஷ்ணு பேதங்கள் இல்லாத ஒரு ஸ்தலமாக இருக்கக்கூடியது. அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணுவாங்க, சிவன் கோயில்ல போய் பெருமாள் அலங்காரம் பண்றாங்க, அது போன்று முருகன் கோயில்ல முருகனுக்கு பெருமாள் அலங்காரம் பண்றாங்க, பெருமாள் கோயில்ல இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு பெரிய அறிவுஜீவிகள்லாம் இன்னைக்கு முகநூல்லாம் நிறைய எழுதிட்டே இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் முன்னோர்கள் தெரியாம பண்ணிருக்காங்களா? கிடையாது. முருகன் மாலோன் மருகனே மாலோன் மருகனேன்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடியிருக்கார். இந்த கோவில்ல பார்த்தோம்னு சொன்னா பெருமாள் அதே அடுத்த பிரகாரத்திலே இந்த கோவில் ஐம்பத்தி நாலுக்கு பிறகுதான் அங்க பட்டாச்சாரியார் வச்சு தனி மடப்பள்ளி வச்சு தனியாக இந்த ஆலயத்துல அந்த வைஷ்ணவ ஆகம முறைப்படி பூஜை. அதுக்கு முன்னாடி வரணும் சிவன் கோவில்ல பூஜை முடிஞ்சு பெருமாளுக்கும் பூஜை பண்ணிட்டு அதுக்கு பிறகு சண்டிகேஸ்வரர் நைவேத்தியம் பண்ணியிருக்காங்க. இது வாதுலாகம பூஜிதாத நமகன்னு சொல்லி இந்த சத்ரு சம்ஹார திருசீதியில வருது. அந்த வாதுலாகமத்துல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பெருமாளையும் சிவனுடைய பிரகாரத்துல வச்சு பூஜை பண்ணலாம்ங்கிறது இருக்கு. அதே போன்று முருகப்பெருமான் இந்த கோவில்ல பார்த்தோம்னு சொன்னா இரண்டாவது நாள் திருவிழாவில் சேஷ வாகனத்துல வருவார். முருகப்பெருமான் அஞ்சு தலை நாகத்துக்குள்ள முருகப்பெருமான் உட்கார்ந்து வருவார். இது எங்க இருக்கு? கர்நாடகால குக்கிங்கிற ஸ்தலத்துல, சுப்பிரமணியாங்கிற ஸ்தலத்துல முருகப்பெருமான் அந்த பாம்புக்குள்ள அஞ்சு தலை பாம்புக்குள்ள முருகப்பெருமான் இருக்கார். அந்த கோவிலுக்கு போயிட்டோம்னு சொன்னா குக்கி கர்நாடகா சுப்பிரமணிய கோவிலுக்கு அங்க நாக சுப்பிரமணியர்னு அவருக்கு பேரு. அதே போன்று இந்த ரெண்டாவது நாள்ல இங்க முருகப்பெருமான் காலை விழால பெருமாள் எப்படி சேஷ வாகனத்துல இருக்காரோ அது போன்று முருகப்பெருமான் நாக சுப்பிரமணியரா இருப்பார். அன்னைக்கு இரவு பார்த்தோம்னு சொன்னா பவழ ஆட்டுக்கடால வருவார். மூன்றாவது நாள் காலை முருகப்பெருமான் மோகனாவதார காட்சியாக வருவார். முருக எப்படி பெருமாள் மோகினியாக எழுந்தருளியாலோ அது போன்று மோகனாவதார காட்சியாக வந்து வீணை மீட்டு சரஸ்வதியாகவும் ஞான கடவுள் இல்லையா, அந்த சரஸ்வதியா கட கலைகளையும் நமக்கு கொடுக்கக்கூடியவருங்கிறதுனால முருகப்பெருமான் வீணை இசை இசைக்கக்கூடிய மோகனா ரூபத்திலே இங்கு வரக்கூடியவராக முருகப்பெருமானுக்கு அலங்காரம். அதே போன்று அந்த நான்காவது நாள் முருகப்பெருமான் வேணுகோபால அவதாரமாக வருவார். இரவு அன்னைக்கு முருக வேணுகோபாலன் சொன்னா கிருஷ்ண பரமாத்மா, முருகப்பெருமானே வேணுகோபாலராக இருக்கக்கூடிய அம்சம் இங்கே இருக்கு. அது போன்று கீவளூர்ல நடராஜா கிட்ட எப்பொழுதுமே முருக பிள்ளையார் மத்தளம் வாசிக்கிற மாதிரியும் முருகப்பெருமான் அந்த புல்லாங்குழல் இசைக்கிற மாதிரியும் இதே ரூபத்துல வேணுகோபால் ரூபத்திலே முருகப்பெருமான் கீவளூர் அந்த நடராஜா கீழே இருப்பார். அதே போன்று இந்த அன்னைக்கு இரவு நான்காவது நாள் இரவு ரிஷபவாகனம் சிவபெருமானுக்கு உரியது. அதுல முருகப்பெருமான் எழுந்தருள்வார். முருகன் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல, அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர். அதே போன்று சிவனும் பெருமாளும் ஒன்றுதான். அறியாதவன் வாயில்தான் மண் என்று சொல்வார்கள். அந்த சிவன் விஷ்ணு பேதங்கள்லாம் கிடையாது. அதெல்லாம் வழிபாட்டிற்காக நமக்கு பிரித்து கொடுத்தார்கள். அந்த வழிபா எல்லா விதமான ரூபத்தின் அம்சமாக தான் முருகப்பெருமான் இந்த ஸ்தலத்திலே இருக்கின்றார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு இந்த சத்ரு சம்ஹார யாகத்தை செய்திருக்கின்றோம். நமக்கு எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கக்கூடியவர்.
வாரிசு நமக்கு யார் கொடுப்பாருன்னு சொன்னா சம்ஸ்கிருதத்துல இந்த மந்திரத்துல சொல்லியிருக்காங்க. வாரிசுதா ஜனமஹா வாரிசுதா அப்படின்னு சொல்லி இந்த சத்ரு சம்ஹார மந்திரத்துல இருக்கு. சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணா எதிரியோட தொல்லை மட்டும்தான் போகுமான்னா வாரிசு தரக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்காராம். அப்பேற்பட்ட தன்மை மிக வறுமைப்பட்டு உன் பாதத்தாமரை சார்வார்க்கு விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் தரக்கூடிய குமரன் சிக்கலிலே வீற்றிருப்பதாக அருணகிரிநாத பெருமான் சொல்லியிருக்கின்றார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு இன்றைய தினத்திலே சஷ்டி, இந்த கார்த்திகை சஷ்டியில இது போன்ற ஒரு பெரிய யாகத்தை அது போன்று சில நேரத்தில் ஹோமம் பண்ணும்போது பார்த்தா மொத்தமே நாங்கள் ஆறு பேர் தான் இருப்போம். எல்லா முகூர்த்த தேதியா இருக்கும், எல்லா ஐயாவும் வெளியில இருப்பாங்க. ஆனா உங்களுடைய ஹோமம் இன்னைக்கு எதேச்சியா எல்லாருக்குமே சொன்னோன்னா எல்லாரும் வரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்க பத்து பேர் சொன்னோம்னு சொன்னா எங்களுக்கு ஆறு பேர் இல்லை அஞ்சு பேர் தான் கிடைப்பாங்க. இன்னைக்கு எல்லாருமே இதெல்லாம் வந்து சுவாமியான அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இப்படி எல்லா விதமான அம்சங்களோடும் நீங்கள் வாழ்விலே மேலும் மேலும் வளர வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக தான் மிக வறுமைப்பட்டு உன் பாதத்தாமரை சார்வாருக்கு விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் தரக்கூடிய சிங்கார வேலவ பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்பொழுது வஸ்திர ஹோமம் அந்த பூ மகாபூர்ணாகுதி செய்வித்து தொடர்ந்து சக்தி வேலுக்கு அபிஷேகம் பண்ணும். அந்த வேலுக்கு இந்த கலசாபிஷேகம். இங்க சிங்கார வேலவருக்கு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு நாள் தான் அபிஷேகம். மற்ற நாள்ல அந்த வேலுக்கு தான் நம்ம சிறப்பு அபிஷேகம்னு சொன்னா அந்த வேலுக்கு அபிஷேகம், இல்லைன்னா நித்தியப்படி வேலுக்கும் அபிஷேகம் கிடையாது. முருகனுக்கு பின்னாடி தான் அந்த வேல் இருப்பார். அப்பேற்பட்ட சக்தியாயுதமாக இருக்கக்கூடிய முருகன் வேறு அல்ல, வேல் வேறு அல்ல என்பதற்கு இந்த ஸ்தலம் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியது. இந்த முருகப்பெருமானுக்கு தாயார் கொடுத்த வேல் இந்த வேல், இதுக்குதான் சக்தியாயுதம்னு பேர். அந்த சக்தியாயுதம் மூன்று வடிவமாக இருக்கக்கூடியது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு மூன்று வடிவமாக இருக்கக்கூடியது. நம்ம வீட்டு போட்டோல சுவாமி படத்துல இருக்கக்கூடிய முருகன் கையில இருக்கக்கூடிய பார்த்தா அரசல மாதிரி இருக்கும், அது ஞானவேல் அப்படின்னு பேர். இங்கேயும் சுவாமி மேலையிலையும் முருகப்பெருமான் சக்தி வேலை வச்சுருக்கார். மற்ற இடங்கள்ல பார்த்தா அரசவேல் தான் இருக்கும். அரசலையில ரூபமாக இருக்கக்கூடிய ஞானவேல் தான் இருக்கும். அறிவின் வடிவமாக இருக்கக்கூடியது டீப் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒன்று பிராட் நாலேஜ்னு சொல்லுவோம், ஷார்ப் நாலேஜ்னு சொல்லுவோம். அறிவை குறிக்கும் பொழுது எல்லா சொல்லும் அந்த கூர்மையாகவும் அகன்றும் ஆழமாகவும் இருக்கக்கூடிய தன்மை அந்த ஞான வேலுக்கு உரியது. சம்ஹாரத்திற்காக தாயார் கொடுத்த வேல் இதுதான். அந்த வேலுக்கே அபிஷேகம் செய்கின்றோம். எல்லா விதமான வளத்தினையும் முருகப்பெருமான் தந்திரள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து.